இது வந்து ஏதோ ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமாகவே நடக்கக்கூடிய அளவுக்கு கெத்து இவங்க கிட்ட இருக்கு. இந்த 1000 கோடி வழக்கு அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்துக்குள்ள கொஞ்சம் ஊடுருவி கொஞ்சம் பதம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் தெள்ள தெளிவா இருக்கு. ஸோ இந்த ரைடெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. நல்லா த்ரில்லிங் மூவில அரண்மனை 4 அரண்மனை 3 படத்துல அந்த பேய் இப்படி வருமே, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரி பண்ணுங்க. ஆனால் வழக்கு ரொம்ப தீவிரமா போறது, இந்த வழக்கு தீவிரமா போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. யார் யார் டிராக்டர் ஓட்டிட்டு இருந்தாங்க, யார் யாரெல்லாம் பேராசிரியர் இருந்தாங்க, எல்லாமே மக்களுக்கு தெரியும் இல்ல. வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு தேசிய கொடியை கையில் வைக்கக்கூடிய ஒரு திமுக தலைவரை நீங்க பார்த்துட்டீங்க உங்க வாழ்க்கையில. இல்லைன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாலே வீட்டுல அடி விழும். ரெண்டாவது முறை திமுகவை இது வரைக்கும் உட்கார வச்சதே கிடையாது, என்ன ஃபெவிகால் ஓட்டினாலும். ஆனால் திமுக கூட்டணியை எதிர்ப்பது அதிமுக bjp யோட வேலை இல்லை. அந்த 23,400 கோடியை tasmac மூலமா கரெக்டா பணப்பட்டுவாடா பண்ணி எல்லாருக்கும் பணம் போற மாதிரி ஒரு பெரிய எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சை நடத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த 20% வாக்காளர்களை கவ்வி சாப்பிடுறதுக்கு. அதை எதிர்ப்பதற்கு வேண்டுமானால் கண்டிப்பாக நிறைய முயற்சிகள் எடுக்கும். உள்ளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வந்ததுங்கிறது நியாயமா இருந்தது. உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
அதாவது திமுக தலைமைக்குள்ளேயே
திமுகக்குள்ளேயே தலைமை என்ன இருக்காது. 12 குறுநில மன்னர்கள், இவர் பேரரசர், இன்பநிதியா அடுத்த பேரரசர், இப்போ உதயநிதி பேரரசர், இதுக்கு முன்னாடி வரைக்கும் நேற்றுக்கு வரைக்கும் ஸ்டாலின் ஐயா பேரரசர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு tdsravi அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, தமிழகத்தை ரொம்ப பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்க இந்த விஷயம் பார்த்தோம்னா அமலாக்கத்துறையினுடைய அந்த ரைடு. ஸோ இந்த 2 நாள் ரைடு, டாஸ்மாக்கினுடைய எம்டியான அந்த விசாகனுடைய 10 மணி நேரம் விசாரணை. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, 1000 கோடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு கொடுக்க வேண்டிய தஸ்தாவேஜுகள் எப்போவோ ரெடி ஆயிடுச்சு. அது ரெடி ஆகுதுன்னு தெரியும் போது தான் இங்கேருந்து அதை எப்படி நீங்கள் வந்து ரைடு நடத்துவீங்க அப்படின்லாம் கேட்க நீதிபதியே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அதை எப்படி அவங்கக்கிட்ட சொல்லாமல் நீங்கள் ரைடுக்கு போவீங்கங்கிற அளவில் கேட்டு குழப்பங்கள்லாம் நடந்து இப்போ அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நீதிபதி அப்படித்தான் டீல் பண்ணுவார், இன்னொருத்தர் எல்லா பல நீதிபதிகள் நல்லா பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவதற்கான வேலை நடந்துருச்சு, சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்யணும். இது தடுக்கப்பட்டிருந்தது. இப்போது நீதிமன்றம் திரும்ப ஓகேன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நம்ம போகிறோம். இவ்வளவு நாள் கேப் கொடுத்துட்டு அங்கே போய் ரைடு நடத்தினா அப்படி எப்படி பேப்பர் கிடச்சிருமா, அது அவங்க ஒழிச்சு வச்சிட மாட்டாங்களா அப்படின்னும் போது எங்கள் சோ சார் சொல்லுவார், முட்டாள்தனமாக இருக்குது.
இல்லை சார், அது பொதுமக்களுடைய கேள்வியாகவும் இருக்கும்ல. இவ்வளோ நாள் இருந்துட்டு இப்போ போயிட்டு தேடினா மட்டும் ஏதாவது துப்பு கிடைச்சிருமா என்ன?
ஆமாம், அதை சோ சார் இன்னும் கிண்டலாக சொல்லுவார், இவ்வளோ நாள் கழிச்சு போய் அவன் வீட்டில் உங்களுக்கு டாக்குமெண்ட் கிடைக்குதுன்னா அவனை விட முட்டாள் இந்த உலகத்தில் இல்லை, அந்த முட்டாள்தனத்துக்காகவே அவனை நீ தண்டிக்கலாம், தூக்கில் போடலான்னு வரும். ஏன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். பட் அது அப்படி இல்லை. இது வந்து ஏதோ ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமாகவே நடக்கக்கூடிய அளவுக்கு கெத்து இவங்க கிட்ட இருக்குது. இன்னைக்கு சிபிஐ ரைடு வந்து தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஐயாட்ட சொல்லாமல் நடத்த முடியாது. ஒரு சட்டம் போட்டார்.
வரக்கூடாதுங்க, சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்ட்டார். சொல்லாமல் வந்தாலே 2Gயில் ஆராசா வந்து dmk ஃபைல்ஸில் நாளைக்கு வர்றாங்க, இந்தந்த இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட தகவல்கள் இருந்தது முன்னாடி. அப்போ வந்து அவங்க மினிஸ்ட்ரியில் இருந்தாங்க, இங்கே ஆட்சியில் அப்பயும் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் இந்த ரைடு என்னங்க பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஈடியாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு நாட்டினுடைய அமைப்பாக இருக்கட்டும், ரைடு நடத்தும் போது அவங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் ஆல்ரெடி கையில் வச்சுக்கிட்டு தான் உங்கள் இடத்துக்கே வருவாங்க. இப்போ என் வீட்டுக்கு ரைடுக்கு வர்றாங்க, நான் கோர்ட்லலாம் போய் என்னென்னோ ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்குன்னு சில நீதிபதிகள் இருக்கிறத வச்சு கொஞ்சம் முன்ன பின்ன ட்ரை பண்ணி தடுத்து பார்த்தேன். மணல்லையும் அப்படி தான் தடுத்தேன், அதுக்கப்புறம் மாட்டி விட்டாங்க. இப்போ சாராயத்துலேயும் தடுக்கிறேன், மாட்டி விட்டாங்க. இப்போது என்னுடைய வீட்டுக்கு வர்ற அந்த ரைடு வர்ற ஆள் அந்த பேப்பரை என்னோட வீட்டில் வச்சுட்டு இங்கேருந்து இந்த ரைடில் கிடச்சிதுன்னு கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்தா கோர்ட் வெரி குட், கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னு சொல்லும். இவ்வளவுதான் நீதிமன்றம். அந்த பேப்பர் உண்மைதானே, அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? நீங்கள் ஒழிச்சு வச்சிருந்தா நான் எங்கிட்ட காப்பி இல்லையா, அதை வச்சு தான் நான் உங்ககிட்ட வர்றேன். இந்த மாதிரியான விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி தான் இடி ரைட்ஸ் நடக்கும். கேள்வி என்ன அப்படின்னா, இந்த 1000 கோடி வழக்கு அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்துக்குள்ள கொஞ்சம் ஊடுருவி கொஞ்சம் பதம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் தெள்ள தெளிவாக இருக்குது. ஏன்னா இது ரொம்ப ஆப்வியஸாக 40,000 50,000, அதாவது 50 கொலை பண்ணவொன்னே ஒரு கொலையில் மாட்டி வைக்க முடியாதா? அந்த கொலையில் சாட்சி இருந்ததுன்னா தெரிஞ்சிரும்ல. இந்த 49வது கொலையில் பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த முதல் கொலைக்கு வந்து பிடிச்சி கொடுத்துருவான் இல்லையா? அந்த மாதிரி தான் பாட்டிலு மூடி ஸ்டிக்கரை வச்சு நீ கொள்முதல் செய்தது இவ்வளோ, தயாரித்தது இவ்வளோ, எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் கணக்கில் பண்ணி தயாரித்தது இவ்வளோ, விற்றது இவ்வளோ தான், அப்போ மீதி எங்கே போச்சுங்கிற மாதிரி தான் இந்த 1000 கோடி ஊழலை கொண்டு வர்றாங்க. பொதுவாக பேசப்படுகின்ற அந்த 10 ரூபாய் 20 ரூபாய் பாட்டிலுக்கு வாங்குறாங்கங்கிறதுக்கான விஷயத்துக்குள்ளே இது வரலை என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு நாளைக்கு இத்தனை கோடி பாட்டில் விற்குது, 10 ரூபான்னா இத்தனை கோடி வருது, அது 4 வருஷமாக இத்தனை அள்ளியிருக்காங்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் அதை நீங்கள் நிரூபிக்க முடியாது. அந்த சாட்சியங்களை நீங்கள் எங்கேருந்து கொண்டு வருவீங்க? மயிலாப்பூரில் ஒரு மாமா வந்தார் இல்லையா, நல்லா ஆட்சி பண்ணுறேன், உங்கள் அப்பாவோட நல்லா பண்ணுறேன் அப்படின்னாரு. அவர் வாக்கிங் போயிட்டு இருந்தார், நம்மால் வந்தார், இவங்க பேசிக்கிட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி சாட்சியை கொண்டு போய் நீங்கள் அங்கே வைக்க முடியாது. யாராவது வந்து மறுத்து சொல்லுவானா, வீட்டில் வந்து வெட்டி போடுவாங்க. ஸோ இந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல் கொள்முதல் எத்தனை, தயாரித்தது எத்தனை, விற்பனை எத்தனைங்கிற அடிப்படையில் தான் அது போகுது.
ஆனா அமைச்சர் முத்துசாமி கிளியரா ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க 1000 கோடின்னு கணக்கடிட்டாங்க அமலாக்கத்துறை. ஸோ அதை ஈக்குவல் பண்றதுக்கு, அதை டேலி பண்றதுக்காகவே இப்படி ஒரு ரெய்டு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ண முடியும்னா பண்ணிட்டு போக வேண்டியது தானே. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அந்த பேப்பரை உங்களுக்கு திருப்தி இல்லை, பேப்பரை சேஸ் பண்ணி நான் தான் திருத்துறேன்ட்டு என்கிட்ட வந்துட்டீங்க. நான் உங்களுக்கு வந்து இப்போ 70 மார்க் போடணும். 70 மார்க் போடுறதுக்கு அதில் சப்ஸ்டன்ஸ் இருந்தால் தானே நான் போடுவேன்.
சப்ஸ்டன்ஸ் இருந்தால் தானே போடுவேன். 10க்கு 2 2ன்னு போட்டிருப்பேன். இப்போ 10க்கு 8 8ன்னு போட போகிறேன். சப்ஸ்டன்ஸ் இருக்கணும்ல, சும்மா பிடிச்சிட முடியுமா? நீங்கள் வெறும் வெள்ளை பேப்பரை கொடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா, ராமசாமி 1988 அப்படின்னு கொடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா நான் மார்க் போட முடியுமா? ஸோ சப்ஸ்டன்ஸ் இருக்கணும். ஏன் இன்னைக்கு முத்துசாமி ஐயா பேசுறாருன்னா senthil balaji ஐயா பேசக்கூடிய நிலைமையில இல்லை. எல்லாம் ஒரே பெல்ட்டு. யார் எங்கிருந்து பேசுறாங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கோங்க. சும்மாலாம் நீதிமன்றத்தை ஏமாத்திர முடியாது. நீதிமன்றத்திட்ட போய் தெளிவான சாட்சியங்களோட தான் சொல்லணும். ஸோ இந்த ரைடெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. நல்லா த்ரில்லிங் மூவியில் இந்த அரண்மனை 4 அரண்மனை 3 படத்தில் அந்த பேய் இப்படி வருமே, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. ஆனால் வழக்கு ரொம்ப தீவிரமாக போகிறது. இந்த வழக்கு தீவிரமாக போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே ஓகே. இதுலேயே இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்துது, ஒரு விசாரணை நடத்துது அப்படின்னா முன்கணிப்பு குற்றம் இல்லாமல் நடக்காது. ஸோ இந்த முன்கணிப்பு குற்றம் அப்படிங்கிறது வந்து 2017ல இருந்து 2024 வரைக்கும் நடந்த ஒரு 41 எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் மட்டும்தான் ரைடு நடத்தப்பட்டிருக்கதா இப்போ வரைக்கும் தகவல் வருது. ஸோ அப்போ 2017லேருந்து 2024 வரைக்கும் அந்த காலகட்டம்னு பார்த்தோம்னா அதில் ஏடிஎம்கேயும் உள்படும் தானே? ஸோ அப்போ ஏடிஎம்கேயும் அதில் வருது தானே?
உண்மையாக வரும்.
முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் அப்புறம் ரெண்டையும் குறிப்பிடலாமே.
ஏங்க, தப்பு பண்றவன் ஜெயிலுக்கு போகணும். அவன் சித்தப்பன் பையனா இருந்தான்னா அப்பன் பையனா இருந்தான்னா எங்களுக்கு ஒன்றும் அதில் வித்தியாசம் இல்லை. நமக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இவங்க 4 பேர் போனால் அவங்க 8 பேர் போகணும்னு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அந்த மாதிரிலாம் இடஒதுக்கீடு இருக்கா? திமுகலேருந்து 8 பேர் போகணும், அதிமுகலேருந்து 4 பேர் போகணும், அப்படி கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அதிமுக காலத்தில் இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகைகள் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க இல்லையா? எஃப்ஐஆர் வச்சுட்டு தான் இடியால உள்ள வர முடியும். அந்த எஃப்ஐஆர்லாம் அண்ணன் பிட் பாக்கெட்டாக இருந்த சமயம். அதுக்கப்புறம் பிறகு வந்திருக்கிற எஃப்ஐஆர் எல்லாம் அண்ணன் பெரிய திருடனாக, கொள்ளையனாக, கொலையனாக மாறிட்ட ஒரு சமயம். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் வருது. நம்பர் 1. ரெண்டாவது வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் நீங்க சொல்ற 2017ன்னு ரொம்ப உஷாரா சொன்னீங்க. ஆக்சுவலா இதெல்லாம் 11ல இருந்தே நடந்துட்டு இருக்கிற ஒன்று தான். எதை வந்து கட்டுப்படுத்த முடியுமோ அதைத்தான் கட்டுப்படுத்தினாங்க. எம்ஜிஆர் அவர்களும் எதை கட்டுப்படுத்த முடியுமோ அதான் கட்டுப்படுத்த.
இல்ல, ஏன் 2017 அப்படின்னு குறிப்பிடுறேன் அப்படின்னா 41 எஃப்ஐஆர் வந்து அந்த 2017 இருந்து 24 வரைக்கும் தான் பதியப்பட்டிருக்கு. ஸோ அதனால மட்டும்தான் அந்த 2017 குறிப்பிட்டிருக்கேன்.
திண்டுக்கல் பெரியசாமி 1 கோடி ரூபாய் சொத்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கார். இது 1969 நடந்தா என்ன, 2024 நடந்தா என்ன, 2042 நடந்தா என்ன? வழக்கு அவர் வருமானத்திற்கு மீறி சொத்து சேர்த்திருக்கார், இவ்வளவுதானே. இப்ப tasmac மேல தானே நான் பிரச்சனையை கொண்டு வர்றேன். டாஸ்மாக்குங்கிறது அரசு நிறுவனம் தானே. அதுல அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தா எனக்கு என்ன? இன்னைக்கு அது என்ன வீரியத்துக்கு வந்திருக்குன்னு தான் நான் பாக்குறேன். எத்தனையோ குற்றவாளிகள் தப்பிச்சு போய் இந்த நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பா பிடிக்கணும். 35 வருடத்துக்கு பிறகு பிடிச்சேன், 20 வருடத்துக்கு பிடிச்சேன்றதெல்லாம் இருக்காங்க. யாரை நீங்க பிடிச்சிருப்பீங்க? நேர்மையா வாழ்ந்துட்டு விவசாயம் செய்துட்டு நல்லா இருக்கிறவனையா? இன்னைக்கும் தப்பு பண்ணிட்டு இருக்கிறவனை தான் பிடிப்பீங்க. அந்த நெட்வொர்க்கு தானே. அதிமுக காலத்துல அமைச்சர்கள் வந்து சாராய ஆலை நடத்தினாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா?
அதிமுக காலத்துல 150 பாட்டிலுக்கு 100 பாட்டில் கணக்கு கொடுத்து மீதி 50 பாட்டிலுக்கு இந்த ஸ்டிக்கரு இதெல்லாம் வச்சு கணக்கு போட்டு உங்களால் கணக்கு காட்ட முடியுமா? அதிமுக காலத்துல ஒரு 40 பாட்டில் வந்து செகண்ட்ஸுங்கிற பேர்ல கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துக்கு போய் அங்கேருந்து அப்படியே ஏற்றுமதி ஆச்சுங்கிறத உங்களால சொல்ல முடியுமா? ரைடு வருவதற்கு என்ன காரணம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் அந்த ரைடின் மூலமாக இன்றைக்கு என்ன கண்டுபிடிக்கிறோனோ அதுதானே உங்களுக்கு நிதர்சனமா நிற்கும். நான் ராமசாமி கொலை வழக்குக்காக தான் உங்க வீட்டுக்கு வந்தேன் சார். நீங்க ஒரு 4 பேரை கொலை பண்ணியிருக்கிற தகவல் கிடைச்சிச்சு, நான் சும்மா விட்டு போவேனா? நீ ராமசாமி வழக்கை பற்றி மட்டும் பேசு, மற்ற 3 பேரை பற்றி பேசாதன்னா கொலை கொலை தானே. ஸோ இந்த மாதிரி இந்த மழுப்புற வேலைகள், இந்த சாயங்காலம் டிவியில் உட்காந்துட்டு ஒரு 4-5 பேர் உட்காந்து பேசின்னு இருப்பாங்க. அதை நெறியாளர் வேற, அவர் ஏதாவது மறந்துட்டு அவர் எடுத்து கொடுப்பாரு. அந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் போய் மண்டையை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் tasmac அப்படி பார்த்தா tasmac தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் நேர்மையானதா இல்லையா? ஒரு 10 பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து சாராய வியாபாரி, அவன் என்ன முடிவு எடுக்கிறானோ அதுதான் அரசாங்கத்தின் முடிவாக இருக்கு. உலகத்துல எப்படி அணு ஆயுதங்களை விற்கின்றவனுடைய முடிவு தான் உலக முடிவுகளா இருக்கோ, அந்த மாதிரி சாராயம் தான் முடிவுகளா இருந்தது. அப்பதான் ஜெயலலிதா அம்மா பார்த்தாங்க, 100 பாட்டில் விற்குது, 10 பாட்டில் கணக்கு காட்டுறீங்க, அரசாங்கத்துக்கு பணம் வரலன்னு TASMACன்னு எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி வைத்த ஒரு நிறுவனத்தை எடுத்துட்டு வந்து பண்ணாங்க. அது திமுக பண்ணாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? இது எப்படி இருக்கு தெரியுமா? சட்டசபையில் நாங்கள் தமிழ்தாய் வாழ்த்தை தான் பாடிக்கொண்டிருந்தோம், இன்றைக்கு வந்து தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று கவர்னர் சொல்றாருன்னா, நீங்க என்ன 1947 இருந்தா பாடிட்டு இருந்தீங்க? ஜெயலலிதா அம்மா வந்து தானே தமிழ்தாய் வாழ்த்தை பாட வச்சாங்க. அப்போ நீங்க இந்த மாதிரி டைவர்ஷன் இதுக்குள்ள போகாதீங்க. டேக் டைவர்ஷன்ல போனீங்கன்னா விவேக் மாதிரி உங்களை திருப்பதி கூட்டு போய் கையில லட்டை கொடுத்துருவாங்க.
இந்த தேர்தல் நெருங்குற காலகட்டத்திலேயே வந்து இந்த ரைடா இருக்கட்டும், இந்த வழக்குகள் எல்லாமே வேகம் எடுக்குதுன்னு பாக்குறீங்களா? ஏன்னா வழக்குகளா இருக்கட்டும், ரைடா இருக்கட்டும், எல்லாமே dmk அந்த திமுக சார்ந்த அமைச்சர்களை சுற்றியே நடக்குது. ஸோ இது எல்லா பொதுமக்களுக்குமே எழுகிற கேள்வி தானே.
திமுகல இருந்து இப்ப திமுகல இருந்து அதிமுக கிட்ட ரைடு நடத்துனாங்கல்ல, இப்போ நேற்றுக்கு முந்தானத்தை நடத்துனாங்களா?
சேவூர் ராமச்சந்திரன்.
இதுக்கு முன்னாடி எப்ப நடத்துனாங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நடந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் நடக்குது. அப்ப நீங்க தேர்தலுக்காக நடத்துனீங்கன்னு நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு எப்போ சாட்சி கிடைக்குதோ, உங்களுக்கு எப்போ வந்து உள்ள போக அனுப்பணும்னு தோணுதோ அப்பதான் நீங்க அதை பண்ணுவீங்க. இத்தனைக்கும் ஸ்டாலின் ஐயா 2019 என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்ப அவர் அந்த 20 வேலுமணி தங்கமணி எல்லாரையும் உள்ள வச்சிருவோம் எல்லாம் சொன்னாரா இல்லையா? ஏன் இன்னி வரைக்கும் பண்ணல? நான் வேலுமணி ஐயா உள்ள அனுப்புங்கன்னு சொல்லல. நான் என்ன கேட்கிறேன், இந்த உதார விடுற வேலையெல்லாம் யார் வேணாலும் பண்ணலாம். இதுக்கு தான் நாங்க சொல்றோம், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நடந்து முடிஞ்சிருச்சுன்னா நிம்மதியாயிடும். எதை செஞ்சாலும் தேர்தலுக்காக தான் பண்ற, தேர்தலுக்காக தான் பண்ற அப்படின்னா தேர்தலை ஒரே நாள்ல நடத்தி முடிச்சிரு, 5 வருஷம் நிம்மதியா ஆட்சி பண்ணலாம்ல. இதைத்தான் நம்ம சொல்றோம், அதை செஞ்சு விடுங்க. தேர்தலுக்காக எதுக்குங்க ஒரு அரெஸ்ட் பண்ண முடியும்? இன்னைக்கு மக்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கா? 50 வருடமா திமுக இருக்கு, ஒரு ஆளை கூட உள்ள பிடிச்சி போடலை. இப்பதான் ஒரு 2-3 பேர் உள்ள போயிட்டு ஜெயிலுன்னா என்னன்னு பார்த்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் ஷாப்பிங் போற அளவுக்கு ரொம்ப நாள் இருக்கல. சங்கீதாலேருந்து சாப்பாடு வருது, இந்த ரேஞ்சில் தான் பார்த்துருக்காங்க. மக்களுக்கு உடனே நம்பிக்கை வந்துருமா திமுக இருக்கிறவங்களெல்லாம் நீங்க ஜெயிலில் போட்டுருவீங்கன்னு? இல்ல. ஆனால் நீங்க நேர்மையா இருக்கீங்களாங்கிறத பார்ப்பாங்க.
நீங்க நேர்மையா இருக்கீங்களா, உங்க சைட்ல இந்த தவறுகள் நடந்ததா அப்படின்னு பார்ப்பாங்க. சட்டம் ஒழுங்குங்கிறது எப்ப வேணாலும் கெட்டு போகும். ஆனா போலீஸ் ஸ்டேஷனை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அது அசிங்கமா கெட்டு போகும். போலீஸ் ஸ்டேஷன் அப்படியே விட்டுட்டீங்கன்னா எவ்வளோக்கோ அவ்வளோக்கு அளவா கெட்டு போகும். அதிமுக திமுக வித்தியாசம் என்ன? அதிமுக போலீஸ் ஸ்டேஷனை இயல்பாக செயல்பட விடும், திமுக அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். இது மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவங்க எல்லாரும் மன்னிக்கப்பட்டாங்களா? ஊழல் செய்ததற்காக இவங்கெல்லாம் மன்னிக்கப்பட்டாங்களா? யார் யார் டிராக்டர் ஓட்டிட்டு இருந்தாங்க, யார் யாரெல்லாம் பேராசிரியர் இருந்தாங்க, எல்லாமே மக்களுக்கு தெரியும் இல்ல. ஆனா அந்த சூழ்நிலையில் நான் இருந்தா நானும் அந்த தப்பை தான் பண்ணுவேன், ஆனா அவன் பண்ணது ரொம்ப தப்பு, இவ்வளவுதான் அவங்களுக்கு மனசுல வரும். திட்டங்கள் வந்ததா, புதிய தொழிற்சாலைகள் வந்ததா, புதிய இது விலைவாசி குறைந்ததா, புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரித்ததா, 3 லட்சம் கோடி கடன் வாங்கினிய, அந்த கடன் மூலமாக என்னுடைய கிராமத்துக்கு இந்த நல்லது நடந்ததா அப்படின்றதுதான் அவங்க பார்ப்பாங்க. இந்த ஊழல் விஷயத்துக்குள்ள அதிகம் வரமாட்டாங்க.
ஓகே. இப்போ திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மண்டல பொறுப்பாளர்களை தேர்தலுக்காக அமைச்சிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. இப்போ ஒரு 7 மண்டல பொறுப்பாளர்களை. ஸோ திமுக வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா தேர்தலுக்காக இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ஐயா, நான் பல விவாதங்கள்ல சொல்லியிருக்கேன், நீங்க அந்த கேள்வி முடிங்க.
ஆனா எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக இன்னும் அந்த தேர்தல் மூடுக்குள்ளே வரலையே.
விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிற திமுக வந்து மண்டல பொறுப்பாளர்லாம் விட்டுருங்க, ஒரு ஒரு பூத்துக்கும் பூத் ஸ்லிப்பை கையில கொடுத்து இந்த பூத்தில் 1800 வாக்குகள் இருக்கு, 3000 வாக்குகள் இருக்கு, இதுல 10% திமுக அல்லாத அதிமுக அல்லாத பேரை டிக் பண்ணி கொண்டு வா அப்படிங்கிற வேலையை 2022லேருந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. விலைவாசி ரொம்ப அதிகமாகி போச்சு. பாராளுமன்றத்தில் 10% இருந்தது, இப்போ 20% இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா திமுகவுடைய அடிப்படை வாக்கு 20%, கூட்டணியின் மூலமாக 6%, சிறுபான்மையினர் என்று நீங்கள் அழைக்கக்கூடியவர்களால் 15%. இதுதான் அவங்களுடைய வாக்காக இருந்தது. இப்போ சிறுபான்மையினர் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு தேசிய கொடியை கையில் வைக்கக்கூடிய ஒரு திமுக தலைவரை நீங்கள் பார்த்துட்டீங்க உங்கள் வாழ்க்கையில். இல்லைன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாலே வீட்டில் அடி விழும். அதனால அந்த அந்த இது நீங்கள் இப்போ தான் பார்த்துருக்கீங்க. இவங்க திமுகவுடைய தேர்தல் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி 234 தொகுதிகளில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 80,000 பூத்துகளில் 80,000 பேர் குறிப்பிட்ட சில மதங்களை சார்ந்தவர்கள், அதுவும் இளைஞர்கள், இந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டு வர்றாங்க. அவங்களுக்கு இப்போ டார்கெட் அதிகமாயிடுச்சு. 10%க்கு மேலே 20%. ஸோ 6 கோடி வாக்காளர்களில் 1 கோடியே 20 லட்சம் பேர் இருந்தால் போரும்னு இருந்தது. நோ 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 இப்போ கொஞ்சம் சாரி 6 லட்சம் பேர் இருந்தால் போரும் போடுறது, இப்போ 1 கோடியே 20 லட்சத்துக்கு வந்துருச்சு. இவர்களை கண்டுபிடித்து 20,000 ரூபாய் அவர்களுக்கு கொடுக்கிற விதமாக ஓட்டு வாங்குறதுக்கான வேலையை ஆல்ரெடி செய்து கொண்டிருக்காங்க. இந்த மண்டல செயலாளர்லாம் ஒன்றும் பெருசாக செய்ய போறதில்லை.
ஓகே. இப்போ அதிமுக பாஜக அந்த தொகுதி பங்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆனா அந்த வேலையை இன்னும் அதிமுக பெருசா செய்யல. bjp வாழ்க்கையில செய்யவே போறதில்லை. நாத்தாக்கா அப்படி செய்யணும்னு நினைக்கிறதே இல்லை. விஜய்க்கு அப்படி செய்யணுங்கிற அபிப்பிராயம் இன்னி வரைக்கும் இல்லை. அது வேணா தொய்வுன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த அதிமுக பாஜக அந்த தொகுதி பங்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு பேசியிருக்காங்க.
யார் பேசியிருக்காங்க?
கிட்டத்தட்ட பாஜக அதிமுக சார்பில் இருந்து ஒரு 40 சீட்டு கிட்ட பாஜக ஒதுக்குறதா ஒரு தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இவங்களுமே அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
இல்லை இல்லைங்க, அமித்ஷா வரும்போது அவர் கண்டிப்பாக வெள்ளை பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வரமாட்டார். வெள்ளை பேப்பரில் கடைசியில் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு தான் அவர் வருவார்.
ஸோ அப்போ அந்த 40 தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது கன்ஃபார்ம்
இல்லை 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 இல்லை, அவர் வெள்ளை பேப்பரை எடுத்துகிட்டு வரமாட்டார், அதில் ஃபில்லப் பண்ணிட்டு தான் வருவார். நேர்மையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு விவாத பொருளே இல்லை. உண்மையிலே இதை முடிவெடுக்க வேண்டியது எடப்பாடி ஐயா.
இல்ல. இன்னைக்கு ஃபுல்லா செய்தி ஊடகங்கள் அதை மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, ஒத்துக்கிறேங்க. அதாவது திமுகவை தவிர மற்ற விஷயங்கள் எல்லாம் பேச வேண்டிய கட்டாயங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதனால நம்ம இதையும் பேசுவோம், அதில் என்ன தப்பு இருக்கு? இப்போ எடப்பாடி ஐயா தான் முடிவு பண்ண போறாரு, கட்சியின் கூட்டணியின் தலைவராக. இவங்களுக்கு இந்த தொகுதி இந்த தொகுதி, விஜய் வந்தா இப்படி மாறும், நாத்தாக்காவும் வந்தால் இப்படி இப்படி மாறும், விசிகா எங்கேயாவது திடீர்னு ஒழுங்கா நேர்மையா தூங்கி எந்திரிச்சு டபக்குன்னு வந்துட்டாங்கன்னா இப்படி மாறும். அப்படி
இல்ல, அவங்க இன்னைக்கு குறிப்பிட்டாங்க, நாங்க இப்போ வரைக்கும் திமுக கூட்டணியில தான் இருக்கோம், 26லயும் திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்றதை.
ஏங்க வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ விட்டுட்டு வருவாங்களா? அறுவடையெல்லாம் முடிஞ்சு விளைச்செல்லாம் முடிஞ்சு ஜனவரி பிப்ரவரி 2026 வேணா அவங்க யோசிக்கலாம். நான் உங்களுக்கு அதைத்தானே சொன்னேன், திடீர்னு ஒரு நாள் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அவர் வர்றாருன்னா இப்படி மாறும்னு. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். 13 இடங்களில் இரண்டாவது நிலைக்கு bjp வந்திருக்கு. 13 × 6. இந்த தொகுதிகளில் அதிமுகவும் bjp யும் சேர்ந்தால் இத்தனை தொகுதிகளில் அதால் வெற்றி பெற முடியும்னு அதுக்கிட்ட ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கை அது கேட்கலாம். எனக்கு 70 சீட்டு கொடுங்க, 80 சீட்டில் நான் வெற்றி பெற்றிருக்கேன், நானும் நீங்களும் சேர்ந்து ஓட்டு வாங்கினா இத்தனை சீட்டில் என்னுடைய ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், இத்தனை சீட்டில் உங்கள் ஓட்டு எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு கேட்கலாம். 40 தொகுதியாக இருந்தாலும் bjp ஏன் ரெடியாக இருக்கும், 30 தொகுதியாக இருந்தாலும் bjp ஏன் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் bjp யுடைய என்ன நோக்கம் தமிழ்நாட்டை கைப்பற்றுவது இல்லை. எந்த மாநிலத்தில் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்களோ அந்த மாநிலத்தில் bjp க்கு வேலையே கிடையாது. நீங்கள் நல்லா பாடம் நடத்துறீங்கன்னா அங்கே நான் வந்து ஹெட்மாஸ்டர் ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. ஒடிசால கடைசி வரைக்கும் அவங்களோட நம்ம வந்து ஒப்பந்தத்துக்கு போனோம், அவங்க மறுத்தாங்க, அதனால அவங்க இன்னைக்கு ஆட்சியில் இல்லை. இல்லைன்னா அவங்க கூட்டணி ஆட்சி தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கும். நிதிஷ்குமாரோட என்னைக்குமே வந்து பிரச்சனைகள் இருந்தது. 3 வாட்டி அவர் ஜம்ப் பண்ணி ஓடி போயிட்டாரு. திருப்பி அவரை இந்த தேர்தலுக்கு, வருகின்ற தேர்தலுக்கு அவரை தான் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கோம். ஒடிசால bjp க்கு வந்து நிதிஷ்குமார் கட்சியை சாப்பிட்றணும் கவ்விரணுன்ற எண்ணம்லாம் இருக்காதா? இருக்கவே இருக்காது. சிவசேனா மகாராஷ்டிராவில் எடுத்துக்கோங்க, ஐயா இத்தனை தொகுதியில நான் நிந்தேன்னா 90% ஓட்டு வாங்குவேன், நீ 40% தான் ஓட்டு வாங்கின, இந்த வாட்டி 70 வாங்கியிருக்க, இதை இப்படியே தொடருவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தான் போகும். 3 முறை bjp தன்னுடைய திறமையால வெற்றி பெற்றும் மூன்றாவது முறை தான் ஃபட்னாவிஸ் வந்து உங்களுக்கு முதலமைச்சராக வர்றார். அப்ப நாளைக்கு வந்து உடனே அதிமுக ஒரு வழி பண்ணிடணும். இந்த மூத்த பத்திரிகையாளர்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பயங்கரமா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க தகவல் எல்லாம், எப்படியாவது ஏமாத்தி கதை பண்ணி அதிமுக தொண்டனை சாவடிக்கிறதுக்காக. அந்த வேலையெல்லாம் bjp இப்ப பண்ண போறது இல்லை. நாளைக்கு விஜய்க்கு நீங்க 40 சீட்டு கொடுத்துட்டு bjp க்கு 25 சீட்டு கொடுக்குறீங்கன்னு சொன்னாலும் என்னோட அபிப்பிராயம், நான் ஒன்றும் கட்சிக்குள்ள இல்லை, அங்கே நடக்கிறதெல்லாம் நான் பேசலை, அங்கே பேசுறாங்களா இல்லையானே பல பேருக்கு தெரியறதில்லை. ஆனால் அப்படி இருந்ததுன்னா கூட அதை ஒற்றுக்கொள்ளும். நோக்கம் திமுகங்கிறது வெளில போகணும்.
அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? களத்துல வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது வந்து இன்னமும் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆன்டி இன்கம்பன்சிலாம் தமிழ்நாட்டில் வேலை செஞ்சதே இல்லைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள்
இல்ல, என்னதான் கூட்டணியோட அந்த அரித்மேட்டிக் நம்ம அப்படின்லாம் சொன்னாலும் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு ஒண்ணு இருந்தா தானே அந்த மாற்றம்.
முதல்ல திமுகவா அதிமுகவா? ஃபர்ஸ்ட் திமுக தானே. இது வரைக்கும் அது வந்து ரெண்டாவது முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கா? எம்ஜிஆர் இருந்தபோது ஒரே ஒரு முறை இருந்தது, அப்போ எம்ஜிஆர் இருந்தார்.
67ல இருந்தாங்க.
அதுக்கு பிறகு இருந்ததில்லை. ஆனால் அதிமுகவில் ஜெயலலிதா அம்மாவும் ஆன்டி இன்கம்பன்சியை பார்த்துருக்காங்க, எம்ஜிஆரும் ஆன்டி இன்கம்.
எம்ஜிஆரும் பார்த்தாங்க.
ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக வாக்களிக்கிறவங்க. நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க, பண்டாரங்கள்னு திட்டுங்க, அல்லது கருணாநிதியை பயங்கரமாக திட்டுவார், அந்த மாதிரிலாம் திட்டுங்க, தோத்து போயிட்டா அப்படி திட்டுறது தானே, சோற்றால் அடித்த பிண்டங்கள்லாம் சொல்லுவார், அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை.
சோற்றால் அடித்த பிண்டங்கள்
தமிழ்நாடு எப்போதுமே புத்திசாலித்தனமாக ஓட்டு போடும். ஒரே வரியில சொல்லட்டுமா, இன்றைக்கு வரைக்கும் தொங்கு பாராளுமன்றம் தொங்கு சட்டமன்றம் தமிழ்நாடு வாக்காளர்கள் கொடுத்ததே இல்லை. வேற எந்த மாநிலத்தை நீங்க அப்படி சொல்லுவீங்க?
இந்த தடவை நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிறிஸ்டல் கிளியராக கொடுப்பாங்க. ரெண்டாவது முறை திமுகவை இது வரைக்கும் உட்கார வச்சதே கிடையாது, என்ன ஃபெவிக்கால் ஓட்டினாலும். ஆனால் திமுக கூட்டணியை எதிர்ப்பது அதிமுக bjp யோட வேலை இல்லை. அந்த 23,400 கோடியை tasmac மூலமா கரெக்டாக பணப்பட்டுவாடா பண்ணி எல்லாருக்கும் பணம் போற மாதிரி ஒரு பெரிய எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சை நடத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த 20% வாக்காளர்களை கவ்வி சாப்பிட்றதுக்கு. அதை எதிர்ப்பதற்கு வேண்டுமானால் கண்டிப்பாக நிறைய முயற்சிகள் எடுக்கும்.
இப்போ இருக்க துணை முதலமைச்சர், அதாவது udhayanidhi stalin அவர்கள் வந்து ரொம்ப நாளாவே அந்த மீடியா லைம்லைட்ல இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளங்கள் எழுதுறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ ஏன் அந்த திடீர் மாற்றம்?
உள்ளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வந்ததுங்கிறது நியாயமாக இருந்தது. உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
அதாவது திமுக தலைமைக்குள்ளேயே.
திமுகக்குள்ளேயே தலைமை என்ன இருக்காது. 12 குறுநில மன்னர்கள், இவர் பேரரசர், இன்பநிதியை அடுத்த பேரரசர், இப்போ உதயநிதி பேரரசர், இதுக்கு முன்னாடி வரைக்கும் நேற்றுக்கு வரைக்கும் ஸ்டாலின் ஐயா பேரரசர். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் உள்குத்து இருக்குது, வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்குது. கனிமொழி அம்மாவே கூட வருத்தத்திலோ கோபத்திலோ இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்குது. இதுதான் அடிப்படை காரணம். கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் எதை பேசினாலும் சனாதனத்தை எதை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினதெல்லாம் வெளில வருது, அதனால கொஞ்சம் வாயை மூடிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்து சில குற்ற விஷயங்கள் எதெல்லாம் annamalai ஐயா வந்து கடந்த ஒரு 6 மாதமாக பெருசாக வெளியில் எடுத்து கொண்டு வந்தாங்களோ அதிலெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் இவர் டார்கெட் ஆகிற மாதிரி, டார்கெட்னா என்ன, தெளிவாக சும்மா இதுக்காக மேல்பூச்சுக்காக இல்லை, ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தெரிகிறது. அதனால திமுகவில் எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவங்க பேச மாட்டாங்க. RS Bharathi என்ன பேசுறாரு, இளங்கோவன் என்ன பேசுறாரு, எதுக்கு senthil balaji அனுப்புறாங்க, எதுக்கு உதயநிதி வச்சு பேசுறாங்க, எதுக்கு ஸ்டாலின் ஐயாவே நேரா வர்றாரு, எதுக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய முனுசாமி அல்லது மற்றவர்களை வைத்து பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியே வச்சிருக்காங்க. இதுக்கு இவர் பேசினாதான் கரெக்டாக வரும்னு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. முத்துசாமி ஐயா பேசினார் இல்லையா அந்த பாட்டில் கணக்குக்கு, அந்த மாதிரி கரெக்டாக டார்கெட் வச்சிருப்பாங்க. அப்படித்தான் அவங்க பேச விடுறாங்க. ஸோ அதனால இவர் வந்து ஏதோ அமைதி காக்கிறாரு அப்படின்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க. அவர் வருவதால் சனாதனம் ஒழியும், ஒழிப்பதற்கான முயற்சிகள் நடக்குங்கிறது மட்டும் 35% இந்துக்கள் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் இருக்காங்க இல்லையா? எதை நாடு எக்கேடு கெட்டா போனா என்ன, என் வீட்டில் நல்லது நடந்தா போகிறோம், என் பேரனுக்கு காது குத்தினா போகிறோம், என் பையனுக்கு அமெரிக்காவில் சீட்டு கிடைச்சா போறோம்னு ஒரு கேடுகட்ட ஒரு வாழ்க்கையை தகப்பனாகவும் கணவனாகவும் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? இவர்களை தூண்டாமல் இருப்பதற்காக அது செல்லப்பட்டிருக்கலாம்ங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ஓகே. இப்போ 2026ல annamalai அவர்கள் அவருடைய ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் இங்கேயே தான் இருக்காரு. அவருக்கு தேசிய பொறுப்பு இந்த மாதிரியான பொறுப்புலாம் கொடுக்கப்படும் அப்படிலாம் நிறைய பேசப்பட்டுச்சு. ஆனா இன்ன வரைக்குமே அந்த தகவல் தகவலாக மட்டுமே தான் இருக்கு. ஸோ எந்த விதமான பொறுப்பும் வழங்கப்படல.
annamalai ஐயாவுக்கு வந்து உள்துறை அமைச்சர் பதவி கொடுத்துட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அமித்ஷா சொல்லிடுறாரு Annamalai is the right person. ஏன்னா அவர் ஐபிஎஸ், இவருக்கு இங்கே ஏற்கனவே நல்லா விட்டு விரல ஆட்டிட்டு இருக்காரு இல்லையா? எம்ஜிஆரால் பண்ண முடியாத, எம்ஜிஆரால் பண்ண முடியாதுன்னா அவர் பண்ண விரும்பல, திமுகவை அழிக்கணும்னு அவர் நினைக்கல, அது வேற விஷயம். ஜெயலலிதா அம்மா நினைச்சாங்க, ஆனால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா வீட்டிலேயே வில்லங்கங்கள்லாம் இருந்தது. ஆனால் இவர் வந்து கடந்த 2 வருஷமா விரல் விட்டு ஆட்டுறார். நாளைக்கு வந்து இந்தியாவின் உள்துறை அமைச்சர் annamalai ன்னு சொல்லிடுறாங்க. நானும் நீங்களும் பெருமைப்படுவோம், எத்தனையோ பேர் பெருமிச்சு விடுவான், ஐயாப்பா முடிஞ்சாடுறா இந்த ஆள் கிளம்பி போனா போறோம். இப்போ இது பெருமையா சிறுமையா தமிழ்நாட்டுக்கு? அவருக்கு என்ன பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் ஏற்றுக்கொள்வதும் மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக நடக்கிறது. ஆனால் இந்த மரியாதை தெள்ள தெளிவாக அவர் உழைத்தாரு, அந்த உழைப்பின் மூலமாகத்தான் bjp யில் வந்து போன முறை 13 தொகுதிகளை 2வது இடத்துக்கு வந்தோங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அவர் ஒரு கூட்டத்துக்கு போறாருன்னு சொன்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரவாரங்களை பார்க்கறாங்க. அவரால் மதுரைக்கும் போக முடியும், அவரால் தேனிக்கும் போக முடியும், அவரால் தஞ்சாவூருக்கும் போக முடியும், அவரால் கோயம்புத்தூருக்கும் போக முடியும், அவரால் கன்னியாகுமரிக்கும் போக முடியும். இந்த மாதிரி இன்னொரு தலைவரை சொல்லுங்க. ஸோ annamalai க்கு என்ன ரோல் கொடுக்குறாங்கிறது இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை. bjp ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும், bjp யை பொறுத்த வரைக்கும் காரியகர்த்தா தான். நானும் காரியகர்த்தா, மற்றவங்களும் காரியகர்த்தா தான்.
Okay sir, okay. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயன்படுத்துகிறோம். நன்றி.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.